தருமபுரி அருகே பட்டாசு குடோனில் ஏற்பட்ட வெடி விபத்தில் மூன்று பெண்கள் உடல் சிதறி உயிரிழந்தனர்.
சார், நான் கம்பாயில் பேர் வச்சு இப்போ பயிற்சி சேர்ந்தவன் நான் குணசீலன். எங்கள் அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தலைவர். நாங்களும் தலைவர் குழு பசங்க தான். இந்த பகுதியில் வந்து நான் வந்து இந்த பகுதியில் வந்து பட்டாசு குடோன்னு ஒரு தயார் பண்ணிக்கிறார் சாருங்க. இந்த பகுதியில் வந்து காலைல எட்டு மணிக்கு பள்ளிக்கு பசங்க கேர்ள்ஸ் பசங்கெல்லாம் போவாங்க. காலைல போவாங்க, சாயந்தரம் வருவாங்க சார். அதில் வந்து நான் வந்து இப்போ போகக்கூடாது. இங்கேருந்து தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு பத்தடி தான், பத்தடி மே போ போவாங்க வருவாங்க. இங்கே வைக்க பல முறை வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன் சார். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தது வந்து கலெக்டர் வந்துக்கிட்டு பத்தடி ப பத்து மீட்டர் தான், பத்து மீட்டருக்குள்ளே பர்மிஷன் அவங்களே கொடுத்துட்டாங்க பர்மிஷன். பர்மிஷன் பல முறை நான் வந்து இப்போ பெட்டிஷன் கொடுத்தேன், அவங்க வந்து யாருமே கண்டுக்கல. நானும் கலெக்டர்கிட்ட, தாசில்தார்கிட்ட, டிஆர் கிட்ட எல்லாருக்கிட்டையும் ப பர்மிஷன் கொடுத்தேன் சார். இங்கே வந்து இந்த இடத்துல பொதுமக்கள் போகிறாங்க வராங்க, இங்கே வந்து வைக்கக்கூடாது, வேறு இடத்துல அப்புறப்படுத்தி கொடுங்க.
என்ன வைக்கக்கூடாது?
பட்டாசு குடோன் பட்டாசு வந்து தயார் பண்ணுறாங்க சார். அந்த இடத்துல அவன் வந்து பத்து பேர் வச்சுட்டு வந்து பத்து பேரை வந்து பொம்பளைங்களே பொம்பளைங்களே வச்சுட்டு வந்து சார் அவன் வந்து இப்போ பவர்ஃபுல் வெடி, பவர்ஃபுல் வெடி சத்தமான ப பவர்ஃபுல் வெடி வச்சு ராத்திரியில் பகலெல்லாம் வந்து சார் அவனுக்கு வந்து வெடியே வந்து மூணு கிலோ தான் சார் பவரு. அவனுக்கு வந்து பத்து கிலோ வரைக்கும் பாஞ்சு கிலோ வரைக்கும் பவர்ஃபுல் வச்சு அதிகாரிகள்லாம் டெய்லி வருவாங்க. டெய்லி வந்து செக்கப் பண்ணிட்டு செக்கப் பண்ணிட்டு போவாங்க சார். ராத்திரியில் ராத்திரியில் தான் சார் அவன் வியாபாரமே. அவனை வந்து வளர்த்து விட்டதே வந்து அதிகாரிக்கு தான். அவன் நல்லவன் தான், அதிக வளர்த்துவிட அதிகாரி தான் சார். அவனுக்கு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் பர்மிஷன், அதுக்கு மேலே பர்மிஷன் இல்லை. அவனுக்கு வந்து வீடு ஒன்று, வீட்டான ஒன்று, வீட்டில் அருகில் ஒன்று, இங்கே மூணு இடத்துல குடோனு கொடுத்ததே வந்து அதிகாரிக்கு தான். கலெக்டர்கிட்ட படிச்சு கொடுத்தா கலெக்டர் கண்டுக்கிறதே இல்லை. நான் வந்து ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் கொடுத்துக்கிறேன் சார். கேஸ் கொடுத்துக்கிறேன், கேஸ் நடந்துன்னு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து ஒரு பதினொன்னே முக்காலுக்கு இப்போ பன்னெண்டே முக்காலுக்கு திடீர்னு ஒரு சத்தம், அப்படியே பார்த்தா ராக்கெட்டில் போகிற சத்தம் மாதிரி தான். எங்கள் வீடு வந்து இப்போ தான் சார் நான் வீடு கட்டிங்கிறேன். அப்படியே ஒரு அரை அடி அப்படி தூக்கி உக்காந்துருச்சு. போகிற கரண்ட்டெல்லாம் க கட்டாக போயிடுச்சு. போய் வெட்டின்னு பார்த்தா மூணு பெண்கள் வந்து உள்ளே அவுட்டு, கை காலெல்லாம் தூர தூரம் பிச்சுன்னு போயிடுச்சு. பிச்சுன்னு போய் பார்த்தா அப்புறம் ஆளு பார்த்தா ஆளுங்கெல்லாம் வந்து குபு குபுன்னு ஒரு எப்படி பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க. ரெண்டாயிரம் பேர் வந்து போய் பார்த்தா அதிகாரிங்க, கலெக்டரு, தாசில்தார், எம்பி, மாவட்ட செயலாளர் எல்லாம் வந்து பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு இப்போ தான் சார் பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார்.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இந்த இடத்துல வந்து பட்டாசு கூட இருக்கிற அப்புறப்படுத்தணும். பொதுமக்களுக்கு வந்து நல்லதாக செய்யுங்க. கலெக்டர்கிட்ட எல்லா கிட்டையும் மனு கொடுத்துட்டு மாவட்ட செயலாளர் வந்துட்டார், எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல இருக்கிறோம் சார், ஆள் நடமாட்டத்தில் பார்த்துட்டு அவனுக்கு வந்து கொடுத்து கொடுங்க. இந்த இடத்துல பொதுமக்களுக்கு வந்து நல்லா போக்குவரத்து, பள்ளி மாணவிகளுக்கெல்லாம் போக்குவரத்து செய்ய போகிற வர மாதிரி வந்து நல்ல இடத்த வந்து நல்ல இடத்த செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். நான் வந்து தமிழக முதலமைச்சருக்கு வந்து கேட்டுக் கொடுக்குறது என்னன்னா, இந்த இடத்துல வந்து நல்லது செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள், அவ்வளோதான்.
எப்படி ஒரு வெடிப்பொருளை தயார் செய்வதற்கு அதிகாரம் மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை அதிகாரிகளும் எப்படி அனுமதி தந்தார்கள் என்று ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. இது சற்றும் எதிர்பாராம இந்த அனுமதி ஏனோ தானோம் என்று வழங்கி இந்த வெடி விபத்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு இல்லாத இடம், அது ஒரு குறுகிய இடம். பத்தடிக்கு இருபது அடி இடத்தில் ஆறு பேர் ஏழு பேர் வெடிப்பொருளை பணி செய்திருக்கிறார்கள், அது உள்ள தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும். அதெல்லாம் காட்டு பகுதியில உருவாக்க வேண்டும். அங்க மக்கள் ஆடு மாடுகள் போக்குவரத்து இல்லாத இடத்தில் வெடிப்பொருள் குடோன், ஆயுத குடோன் என்று சொல்லுவார்கள். அதற்கு வெடிப்பொருள் ஆயுத குடோன் என்று சொல்லுவார்கள். அந்த இடத்துல தர வேண்டும். இவ்வாறான பிரம்மாண்டமான வீடுகள் இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து மக்கள் ஒரு நாளைக்கு கம்மநல்லூர் டு ஒடசல்பட்டியில ஆயிரக்கணக்கான மக்கள் சென்று வரக்கூடிய அருகில எப்படி இது அருமை அனுமதி தந்தார்கள் என்று நம்ப முடியாத வகையில் இருக்கிறது. அப்பொழுது தருமபுரி மா நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல் மாவட்ட கண்காணிப்பாளரும் இந்த பகுதியைச் சேர்ந்த இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, தாசில்தார், ஆர்ஐ, மீனில் இவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்மளுக்கு தெரியவில்லை. இதே போலதான் வயிற்று பொழப்புக்காக அம்மா அம்மாப்பேட்டையிலிருந்து அத்திப்பள்ளியில சென்று ஏறக்குறைய எட்டு பேரை நாமல் உயிர் பலி போனது. அதுவும் இதே போலதான். அது ஒரு குறுகிய இடத்தில் தான், அது கர்நாடகா எல்லையில இருக்கிறது. அந்த எல்லையில இதே போலதான் தயார் செய்யக்கூடிய குடோன்ல அப்படி விபத்து ஏற்பட்டு அந்த முதல்ல சின்னம் சிறிய வயிற்று கொடுமைக்காக படிப்பு செலவுக்காக பதினேழு வயது, பதினெட்டு வயது, ப பதினாறு வயது இளைஞர்கள் பத ஏழு எட்டு பேர் உயிரை பலி தந்தோம். இந்த மூணும் அந்த எட்டும் பதினோரு பேருமே தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், வயிறு பொழப்புக்காக வாழ்வாதாரத்துக்கு செல்லக்கூடிய மக்கள். இதிலிருந்து பிஜேபி கும்பலும் ஆர்எஸ்எஸ் கும்பலும் ஆட்சியாளர்களும் ஆதிக்கத்தை பற்றி பேசக்கூடிய மேல் சத்து மேல்தட்டு என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதினோரு பேரும் தலித்துகள். அப்பொழுது யார் இன்னும் பஞ்சம் தீராமல் பசிக்காக வாழ்வாதாரத்துக்காக வெடிப்பொருளையும் உயிரை பணை வைத்து தன் பணியை பணி செய்யக்கூடிய இடத்தில், தன் வாழ்வாதாரத்தை உருவாக்கக்கூடிய இடத்தில் எந்த சமூக மக்கள் இருக்கிறார்கள் என்று நாமல் புரிந்து கொள்ள வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் உடனடியாக இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த மூன்று குடும்பத்திற்கும் அடிப்படையான வீட்டு வசதி, வீட்டு மனை, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு, இழப்பீடு உடனடியாக தர வேண்டும். தவறும் பட்சத்தில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆணைக்கு இணங்க தான் நாங்கள் எங்கள் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சாக்கன் சர்மா அவர்களும் கருப்பண்ணன் அவர்களும் பாண்டியன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நானும் மாநில அமைப்புச் செயலாளர் வருகை தந்திருக்கிறேன். இது தொடர்ந்து அறி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இது தலைவரிடம் முறையிட்டு தலைவர் ஆணையை பெற்று இவ்வாறா இதற்கு மேலும் நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழி, நடந்திருக்கிறது இன்றைக்கு நடந்திருக்கிற இதற்கு என்ன இழப்பீடு, என்ன அவர்களுக்கு பரிகாரம் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எங்களோட செயல்பாடு இருக்கும், எங்களோட நடவடிக்கை இருக்கும். தலைவர் எழுச்சி தமிழன் அவர் வெளிநாடு சென்றிருக்கிறார். இன்றைக்கு உடனடியாக இன்றைக்கு இரவு புறப்பட்டு நாளை காலையில் வருகிறார். அவர் வந்து உடனடியாக அவர் கவனத்துக்கு எடுத்து சென்று திருவண்ணாமலைக்கு வருகை தருவதாக இருக்கிறது. கட்டாயம் அங்கிருந்து அண்ணன் திருமா அவர்கள் இந்த இடத்திற்கு நாளை மறுநாள் வருவார் என்கிற செய்தியும் நான் உறுதிப்படுத்த ஆசைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இதே போலதான் அம்மாப்பேட்டையில எட்டு பேர், இன்றைக்கு இங்க மூணு பேர். இதற்கு உடனடியாக தலைவரை வரவழைக்கிறதுக்கான உண்டான ஏற்பாடு மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் சாக்கன் சர்மா அவர்களும், மரியாதைக்குரிய பொறியாளர் கருப்பண்ணன் அவர்களும், மரியாதைக்குரிய தோழர் மாவட்ட கழக செயலாளர் பாண்டியன் அவர்கள் மூன்று பேரும் இணைந்து எங்கள் போல வழிகாட்டுதலோடு தலைவரை வரவழைத்து இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வது மாத்திரமல்ல, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட